Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. முதல் promo விலேயே தரமான சம்பவங்களை Bigg Boss வீட்டுக்குள்ள சுனிதா பண்றாங்க. அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த promo வை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள சுனிதா, வர்ஷினி வெங்கட் இந்த ரெண்டு பேருமே வர்றாங்க. உள்ள வந்த உடனே சுனிதா எல்லாரையும் பார்த்து என்னப்பா ரொம்பவே சோகமா இருக்கிற மாதிரி தெரியுது அப்படிமா கேக்குறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ஜாக்லின் கிட்ட அவங்களோட கேள்விகளை கேக்குறாங்க. அதாவது ஜாக்லின், நீங்க ஒரு கேம் ஆடுறீங்க, சூப்பரா இருக்குது. இந்த ஷோல உங்களுக்கு மட்டும் தான் துணைக்கு ஒரு ஆள் தேவைப்படுறாங்க. பச்சோந்தி மாதிரி ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஆள் கூட ஒட்டிட்டு நீங்க கேம் ஆடிக்கிட்டு இருக்கீங்க. அதுலயும் யாருக்கு ஓட்டு அதிகமா வருதோ அவங்க கூட சேர்ந்துதான் நீங்க பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்களோட கேம் படு கேவலமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சுனிதா சொல்றாங்க. சுனிதா சூப்பரா அனலைஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமா தானங்க, ஜாக்லினோட கேமை பொறுத்தளவுல முதல் வாரத்துல இருந்து பதினாலாவது வாரம் வர அவங்களோட கூட்டணி மட்டும் மாறி இருக்குது. அதே நேரத்துல அவங்களோட கேம் எந்த இடத்துலயுமே மாறல. தனக்காக ஒரு நாலு அல்ல கைகளை சேர்த்து வச்சுக்கிட்டு அவங்கள தூண்டி விடுறது, அதுக்கப்புறமா அவங்க பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கும் போது லே அப்படி இல்லடா இப்படிதான்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரெட்டை வேஷம் போட வேண்டியது. இப்படி கேவலமா ஒரு கேம் பிளேய தான் ஜாக்லின் பண்ணிட்டு இருக்காங்க. இதை இந்த இடத்துல சுனிதா போட்டு உடைக்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா சௌந்தர்யா கிட்ட சில கேள்விகள் கேட்கறாங்க. ஏம்மா நீ இந்த ஷோவுக்காக என்னமா கான்ட்ரிபியூட் பண்ணிருக்க? எதுவுமே பண்ணல, ஒரு டாஸ்கையும் உருப்படியா பண்ண மாட்டுக்க, டாஸ்க் கொடுத்தா முகத்தை சுழிச்சுக்கிற, எதுக்காக தான் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. இதே கேள்விதாங்க எங்களுக்கும் இருக்குது. எதுவுமே பண்ணாம பிஆர் மட்டும் வச்சுட்டு உள்ள வந்து இவ்வளவு நாள் இருக்கிறாங்களே அப்படிங்கிற கேள்விதான் எங்களுக்குள்ளயும் இருக்குது. ஆமா தானுங்க, சௌந்தர்யாவை பொறுத்தளவுல பேச வராது, டாஸ்க் விளையாட வராது, அடுத்தவங்க பேசுனாங்க அப்படின்னா அதை கேட்கிற தன்மை கிடையாது, மத்தவங்களை மார்க் பண்றது, ப்ரொவோக் பண்றது, இரிட்டேட் பண்றது, கேவலப்படுத்துறது, இப்படிப்பட்ட கேவலமான வேலைகளை செஞ்சு எப்படி Bigg Boss வீட்டுக்குள்ள இவ்வளவு நாள் இவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிற கேள்விக்கான பதில் நேத்தைக்கான எபிசோட்ல தான் நமக்கே தெரிஞ்சுது. சௌந்தர்யாவே அவங்களோட வாயால சொன்னாங்களே, நான் பிஆர் டீமை செட் பண்ணிட்டு தான் உள்ள வந்திருக்கேன், நான் பண்ற கியூட்டான விஷயங்களை அவங்க ப்ரொமோட் பண்ணுவாங்க அப்படிங்கறத அவங்க தான் சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில இந்த இடத்துல சௌந்தர்யாவோட முகத்திரைய சுனிதா கிழிக்கிறாங்க. அடுத்தது அவங்களோட டார்கெட் வந்து விஜய் விஷால் தான். என்னடா முக்கோண காதல் பண்ணிக்கிட்டு இருக்க, ஒரு சைடு பார்த்தோம் அப்படின்னா மோதிரம் வருது, இன்னொரு சைடு லாக்கெட் வருது, என்னடா Bigg Boss வீட்டுக்குள்ள மன்மத அம்பு விட்டுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற கேக்குறாங்க. இப்படி சுனிதாவோட வருகை வந்து மூணு பேரோட முகத்திரையை கிழிக்குது. ஆனா உள்ள இருக்கிற போட்டியாளர்களை பொறுத்தளவுல முடிவு பண்ணிட்டாங்க, வெளியே இருந்து வர்றவங்க என்னதான் சொன்னாலும் நம்ப கூடாது, நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படிங்கிற முடிவுல இருக்கிறாங்க. அதே நேரத்துல உள்ள வர்றவங்க உண்மையதான் சொல்றாங்க, கண்டிப்பா இவனுங்க நம்ப மாட்டானுங்க, வெளியே வந்ததுக்கு அப்புறமா பார்த்து தெரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல நான் அர்ணவுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அர்ணவை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள நல்லவன் அப்படிங்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தான். அதே நேரத்துல வெளியே போகும்போது ஆண் போட்டியாளர்கள் எல்லாரையும் கேவலப்படுத்திட்டு போயிருந்தான். உள்ள இருக்கிற ஆண் போட்டியாளர்கள் வந்து செமகான்ல இருக்கிறாங்க, அர்ணவை வறுத்தெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டு இருக்கானுங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல சுனிதா செஞ்ச தரமான சம்பவத்தை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.